வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கேன் அப்படின்னா லைக் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து சேலரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து எனக்காக ப்ளீஸ் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறதுனால அவங்களுக்காக இந்த வீடியோ. முப்பதாயிரம் சேலரி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் வந்து அவங்களுக்கு டெய்லி சேலரி டெய்லி சேலரினா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்னா முப்பது நாளைக்கும் வேலை இருக்குமானா இருக்காது. ஏன்னா ஒரு ஒரு நாள் லீவ் வரும், அதில் ஒரு நாலு நாள் போயிடும். அதுக்கப்புறம் ஏதாவது மழை இருக்குது, இல்லை எங்கேயாச்சும் வேலை இல்லை அப்படின்னா அதுக்கும் ஒரு அஞ்சு நாள் வந்து நான் மைனஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு நாள் வந்து வேலை இருக்குது அப்படின்னு பார்த்துப்போம். அப்படியும் வந்து ரெண்டு மூணு நாள் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு இருபது நாள் மட்டும்தான் வேலைக்கு போவாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டா கூட இருபது நாளைக்கு வந்து ஒரு சேலரிக்கு ஒரு பட்ஜெட் பார்க்கலாம். அவங்களுக்கு என்னென்னலாம் செலவு இருக்குது, என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் மேலேயும் காமிக்கிறேன். இஎம்ஐ வந்து ஆயிரத்தி நூறுரூபா வாங்க ஃபோனுக்கு வாங்கியிருக்காங்க. ஒரு ஷோரூமில் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா கட்டுறாங்க. லோன் இருக்குது. ரெண்ட் வந்து ஏழாயிரம் ரூபாய் இருக்கான். சீட்டு வந்து ரெண்டாயிரத்துக்கு கட்டுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சீட்டு கூட வந்து அது எடுத்த சீட்டா இல்லையா அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து வட்டி வந்து எதுக்கோ கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூபா. வாரம் வந்து தண்டலுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு கட்டுறாங்களாம். திரும்ப இன்னொன்று வந்து அறநூறுபா கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் வந்து டெய்லிக்கு வந்து இவ்வளோ ஆகுதுன்னா அவங்க வந்து இருபது நாளைக்கு தான் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பட்ஜெட் போடுறோம், நம்ம வீட்டுக்கு செலவாகுது. ஒரு குடும்பத்தை தலைவர் வந்து வேலைக்கெல்லாம் போகிறாங்கன்னா இந்த பட்ஜெட் அப்படின்றது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவு எடுக்கணும். நான் இன்னும் இது இதையும் வந்து இன்னொரு முறை சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஒரு நாளைக்கு நூறுரூபான்னு அப்படின்னு பெட்ரோல் போட்டு வேலைக்கு போகிறதுக்காக இருந்தால் பரவாயில்ல, வீட்டில் இருக்க சொல்லும் எங்கேயாச்சும் சும்மானாச்சும் வெளியே போகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறது அவங்க கையில் தான் இருக்குது. மில்க்கு வந்து ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முப்பது நாளைக்கு போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகுது நம்ம கணக்குப்படி. ஆனால் அவங்க வந்து அறநூறுபா சொல்லியிருக்காங்க. அப்போ ஏதாச்சும் ஒரு நாள் வந்து அது ஸ்கிஸ் ஸ்கிப் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபோன் ரீசார்ஜ் வந்து நாங்கள் அறநூறுபா ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இரண்டு பேருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். வெஜிடபிள் வந்து வீக் வந்து இவ்வளோ வாங்குறேன், முந்நூறுரூபாய்க்கு வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கோல்டு வந்து பேங்க்கில் வந்து வச்சுருக்கோம், அது வந்து ஒரு நாலாயிரத்தி நாற்பத்தோராயிரரூபா இருக்குது. கோல்டு வந்து கடையில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க, அது ஒரு ஐம்பதாயிரரூபா. அதுக்கு வட்டியெல்லாம் வந்து கட்டுறாங்களா இல்லையா தெரியல. அந்த வட்டி அப்படின்றது கட்டினா மட்டும்தான் நம்ம நகை வந்து கேரண்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து கடையில் வைக்கிறதுன்றது தப்பு. கண்டிப்பாக நீங்கள் அதை மீட்டு பேங்க்கில் தான் வைக்கணும். அப்போ தான் வந்து வட்டியும் கம்மியாக வரும். இது வந்து என்னோட சஜஷனுங்க. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு கோல்டே இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நோ சேவிங் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இதில் இருக்குது. கடன் அப்படின்றது அதிகமாக இருக்குது. மற்றபடி நீங்கள் சொல்கிற கணக்கில் வந்து கிராசரி இல்லை, நான்வெஜ் இல்லை, ஹாஸ்பிட்டல் செலவுன்றது ஏன்னா பாப்பா இருக்குதுன்னு சொன்னீங்க. ஒரு ஏதாச்சும் ஃபெஸ்டிவல் வந்தால் அந்த வீட்டில் நம்ம அந்த பண்டிகை கொண்டாடுறதுக்கும் வந்து அந்த ஒரு பட்ஜெட்டில் இல்லை, இபி பில் இல்லை, கேஸ் எல்லாம் இதெல்லாம் நீங்கள் போடலை. இது வந்து நான்லாம் போட்டு உங்களுக்கு ஒரு பட்ஜெட் வந்து நான் போட்டு காமிச்சிருக்கேன். இதில் என்ன தெரியுது அப்படின்னா வருமானத்திற்கு அதிகமான செலவு அப்படின்னு தெரியுது. என்னென்னா நீங்கள் அந்த வார தண்டல், அதுக்கப்புறமா வந்து ஷோரூமில் வந்து இஎம்ஐயில் ஏதோ பொருள் வாங்கியிருக்கீங்க, அது இதெல்லாம் வந்து வ வருமானத்திற்கு அதிகமான செலவு. இப்போது உங்களுக்கு வந்து வேலை இருக்கிறதே வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி இருபது நாட்கள் மட்டும்தான். ஏன்னா வந்து மழை சீசனில் மழை வந்துட்டால் எங்களுக்கு வேலை இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி லீவ் வரும். அதனால் என்னுடைய கணக்கு பிரகாரம் வந்து ஒரு இருபது நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கூடயே நான் பட்ஜெட் போட்டு காமிச்சிருக்கேன். இது உங்களுக்கு ஒத்து வருமா என்னன்னு தெரியல. நானாக இருந்தால் இப்படி தான் பட்ஜெட் போட்டிருப்பேன். உங்கள் வீட்டுக்கார கூட உக்காந்து இந்த ஒரு நாள் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் முடிவு பண்ணலாம். இப்போ வந்து உங்களுக்கு சம்பளம் வந்து ஆயிரம் ரூபாய் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஒரு நாளைக்கு. அப்போ அந்த ஆயிரம் ரூபாய் வந்து அப்படியே எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஆண்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு செலவு இருக்கும். அதனால் வந்து ஒரு நூறுரூபா இரநூறுபா அவங்க எடுத்துகிட்டு தான் கொடுப்பாங்க. அதனால தான் நான் வந்து இருபது நாளைக்குரிய பட்ஜெட் நான் போட்டு காமிச்சிருக்கேன். அதனால் இரண்டு பேரும் சேர்ந்து உக்காந்து அந்த எக்ஸ்ட்ரா செலவு வந்து உங்களுக்கு தேவையா அப்படிலாம் நீங்கள் முடிவு பண்ணி பேசிக்கலாம். இப்போ வாங்க என்னுடைய பட்ஜெட் பார்க்கலாம். முப்பதாயிரம் சேலரி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் வந்து அந்த BUDGET PLANNING பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து டெய்லி சேலரி, தின சம்பளம் வாங்குபவர்கள் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஒரு சின்ன ஐடியா எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அந்த முப்பது நாட்கள் அப்படின்னா வந்து ஃபோர் டே வந்து சண்டேஸ் அந்த மாதிரி வரும். அதனால இந்த ஹாலிடே அதை வந்து மைனஸ் பண்ணால் இருபத்தி ஆறு நாள் ஆகுது. அந்த இருபத்தி நாலுலேயும் வந்து இருபத்தி ஆறு ரூபாய் ஆறாயிரம் வருமானா, ஏன்னா ஒவ்வொரு நாள் மழை இருக்கும், இல்லை எங்கேயாச்சும் வேலை இல்லை அப்படின்னா அதுக்கும் வந்து ஒரு ஆறு நாள் மைனஸ் பண்ணி நம்ம சும்மா வச்சுட்டாலும் வந்து இருபது நாள் மட்டும்தான் நம்மளுக்கு கைக்கு பணம் வரும் அப்படின்னு வச்சுருப்போம். ஏன்னா ஒவ்வொரு நாள் வந்து வேலை இல்லை அப்படின்னு சொன்னாலையும். அப்போ உங்களுக்கு இதுக்கு பட்ஜெட் எப்படி போடலாம் அப்படின்னா இருபது நாட்களுக்குள்ளே வந்து உங்களுக்கு வர காசு அந்த இருபதாயிரம் ரூபாயில் வந்து நீங்கள் மாத செலவிற்கும் அந்த இருபது நாட்குள்ளேயே வந்து நீங்கள் டெய்லி செலவிற்கும் பிரிக்கணும். இதுதான் வந்து உங்களுடைய புத்திசாலித்தனம். இதுலேயே வந்து பிரித்து மீதம் இருக்கிற காசு வந்து உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால இதை எப்படி மெயின்டைன் பண்ணலான்றது பாருங்கள். இப்போ வந்து பத்து நாள் வந்து எட்நூறுரூபா என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு வர பத்து நாள் வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வேலைக்கு போகிற அந்த பத்து நாள் வந்து எட்நூறுரூபா தனியாக ஒரு டப்பாலேயோ ஒரு பர்ஸ்லேயோ போட்டு வச்சுருங்க. அந்த எட்டாயிரரூபா வந்து மாத செலவிற்கு அப்படின்னு சொல்லி மாதமெல்லாம் என்னென்ன கட்டணுமோ அதுக்காக எடுத்து வச்சு தனியாக எடுத்து வச்சு கட்டுங்க.
இரண்டாவது, அந்த பத்து நாள்லேயே வந்து ஃபஸ்ட்டு பத்து நாள்லேயே வந்து அந்த இரநூறுபா தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு இரண்டாயிரம் ரூபாய் நான் வந்து இப்படி பிரிச்சிருக்கேன். ஏன்னா ஆண்கள் வேலைக்கு போயிட்டு அப்படியே எடுத்து வந்து கொடுத்தாங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் இப்படி பிரிச்சுக்கோங்க. திரும்ப இன்னொரு பத்து நாள் இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து அதே மாதிரி மந்த்லி செலவுக்கு, மந்த்லி என்னென்னலாம் பில் கட்டணுமோ அதுக்காகவும் அதுக்குள்ளே அந்த இன்னொரு பத்து நாளுக்குள்ளே இரநூறுபா பிரிக்கிறோம் இல்லைங்களா, அந்த இரநூறுபா டெய்லி செலவிற்கும் வந்து எப்படி நீங்கள் செலவு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எட்நூறுரூபா தனியாக எடுத்து வைக்கணும் மாத செலவிற்கு. திரும்ப இரநூறுபா நம்ம தனியாக எடுத்து வைக்கிறோம் டெய்லி செலவிற்கும். அப்போ அந்த இருபது நாளுக்கும் வந்து எப்படியெல்லாம் பிரிக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம மாத செலவுகள் டெய்லி செலவுகள் அப்படின்னு பிரிச்சிருக்கோம். இப்போ ரெண்ட்டு வந்து நீங்கள் ஏழாயிரம் ரூபாய் போட்டிருக்கீங்க. இப்போ நம்மளுடைய வருமானத்திற்கு தகுந்த மாதிரி தான் வீடு பார்க்கணும். கொஞ்சம் வசதி குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் அஞ்சாயிரம் ரூபாய் வரா மாதிரி மட்டும்தான் நீங்கள் ரெண்ட்டு பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய சம்பளம் வந்து அவ்வளோதான். இபி பில்லு வந்து ஐநூறுரூபா இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ரீசார்ஜ் வந்து ரெண்டு பேருக்கு கணவன் மனைவிக்கு முந்நூறுரூபா முந்நூறுரூபா நான் அறநூறுபா போட்டிருக்கேன். கேபிள் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. கேஸ் வந்து ரெண்டு மாதத்துக்கு வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா குழந்தை இருக்குது வீட்டிலன்னா குழந்தை இருக்குது, அடிக்கடிக்கு நம்ம ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா இப்போ ரொம்ப சின்ன பாப்பாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டா தான் அதுக்கு பால் கொடுக்கறதுக்கு இதுவாக இருக்கும். அதனால் வந்து நான் நல்லபடியாக நீங்கள் சமைச்சு நீங்கள் சாப்பிடலாம். அதனால ரெண்டு மாதத்துக்கு தான் நான் கேஸ் போட்டிருக்கேன். கிராசரி வந்து மூணாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். நம்ம மாதம் ஃபுல்லாக வரா மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் மந்த்லி செலவுகளில் இதெல்லாம் நீங்கள் மந்த் மாதத்துக்கு ஒரு முறை வாங்கிக்கணும். ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி கேஷ்ன்னு தனியாக வந்து ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுருங்க ப்ளீஸ். ஏன்னா குழந்தை இருக்குது, குழந்தை இருக்குன்னா திடீர்னு எதாவது ஹாஸ்பிட்டலுக்கு ஓ வேணும் அப்படின்றதுனால அதெல்லாம் எடுத்து வச்சுருங்க. மொத்தமாக இது பதினோராயிரத்து நூற்றி ஐம்பது ரூபாய் ஆகுது. டெய்லி வந்து பால் அறநூறுபா, வெஜிடேபிள் ஆயிரத்தி இரநூறுபா, வாரம் வந்து முந்நூறுரூபா அப்படின்னா வெஜிடேபிளுக்கு நான் நான் வந்து நான்வெஜ்ஜுக்கு இரநூறுபா போட்டிருக்கேன். அப்படி நான்வெஜ் நீங்கள் அதெல்லாம் எழுதலை, நான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சின்ன பாப்பா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பால் கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு காய்ங்கெல்லாம் நல்லா சாப்பிட்டா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும், காய் இதெல்லாம். அதனால் இப்படி போட்டிருக்கேன். பெட்ரோல் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு நூறுரூபா பெட்ரோல் தேவை. நீங்கள் நான் வந்து வேலைக்கு போகிறதுக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி எங்கள் சும்மா பெட்ரோலுக்கு மூணாயிரம் ரூபான்றது வேஸ்ட்டான செலவு. அதனால் வந்து நான் ஆயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்கேன். பெரும்பாலும் பஸ்ஸு இரு யூஸ் பண்ணி பார்க்கலாம் எங்கேயாச்சும் கிட்டக்க இருந்தா அப்படின்னா. நீங்கள் இரண்டு பேரும் கணவன் மனைவி சேர்ந்து முடிவு பண்ணால் மட்டும்தாங்க இந்த பட்ஜெட் அப்படின்றது ஒத்து போகும். இது என்னுடைய லைஃப்பில் இது உண்மை. இப்போ ரெண்டு செலவும் சேர்த்தா வந்து பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது. நான் பிரித்து எடுத்து வச்சு அது இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு எது எதுக்கெல்லாம் கட்டணுமோ கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துக்கணும். இப்போ வந்து இன்னொன்று சொல்கிறேன், உங்களுடைய ஏழாயிரம் ரூபாய் வாடகை அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நம்ம அந்த மாதிரிலாம் வாடகை கட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு அப் நம்மளுக்கு இன்கம் வந்து ஃபஸ்ட்டு அதிகரிக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி வீட்டில் இருக்கலாம். இப்போ பாப்பா இருக்கிறதுனால உங்களால் சம்பாதிக்க முடியல. ஆனால் வீட்டில் பெண்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சம்பாதிங்க. அப்போ தான் வந்து நம்ம ஹாப்பியாக ஒரு லைஃப் வந்து இருக்கும். இதுக்கு பத்தலை அதுக்கு பத்தலை கடன் அப்படின்றது மாட்டிக்கூடாது. நான் நாளைக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கடன் வந்து அதிகமாகாமல் இருக்குது, இல்லை கடனில் மாட்டிக்காமல் இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வேலைக்கு போகாமல் இருக்க ஹாலிடே இருக்குது இல்லைங்களா, அதுக்கு அப்போ வந்து ஏதாச்சும் வேறு வேலை ஜாயின் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் ஹஸ்பண்ட்க்கு சொல்லுங்கள். ஸ்மால் பிஸ்னஸாக ஏதோ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட மற்ற நாட்களில் பண்ணலாம். நீங்கள் வந்து இஎம்ஐ அப்படின்றது நிறைய இருக்குது, அதை முடிக்கணும். கடன் வந்து கோல்டு இருக்குது வச்சுருக்கீங்க, அதை மீட்கணும். அதுக்கப்புறமா வந்து மீதம் இருக்கிற பணத்தை வந்து நீங்கள் அதுக்கு தான் கட்டி ஆகணும். இந்த வாரத்தண்டல் அப்படின்றது நீங்கள் வாங்கவே கூடாது. ஏன்னா கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்குறது, இன்னொரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்குறதுன்றது இது வந்து பெருசாக போய் உங்களுக்கு லாஸில் தான் முடியும். அதனால் இதை வந்து வாங்கவே கூடாது. மீதம் இருக்கும் பணத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இஎம்ஐ கோல்டு இதெல்லாம் கண்டிப்பாக முடிக்க வேண்டும். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் வந்து இதுதான். நீங்கள் அந்த கடன் இஎம்ஐ கோல்டு இதெல்லாம் அடைக்கிறதுக்கு நான் இன்னொரு வீடியோ வந்து போடுறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும், அதனால தான்.